அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து இன்று முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கடந்த மாதம் 25ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டது. கோடை விடுமுறைக்கு பின் தமிழகத்தில் ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு கோடை வெயிலின் தாக்கம் மிக அதிகமாக இருந்ததால் 13 நாட்கள் தாமதமாக, அதாவது ஜூன் 15ஆம் தேதி தான். அதே போல இந்த ஆண்டும் மே முதல் வாரங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. இதனால் சிறியவர்கள் முதல் பெரியோர்கள் வரை தேவையின்றி வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. இதன் காரணமாக கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கிடையில் தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறுகையில், பள்ளிகளை ஜூன் 2ஆம் தேதி திறக்க திட்டமிட்டுள்ளோம். வெயிலின் தாக்கம் குறித்து காலநிலை சார்ந்த வல்லுநர்கள் அறிவுரைகள் வழங்குகின்றனர். அவர்கள் வானிலை நிலவரத்தை தொடர்ந்து கண்காணித்து முதலமைச்சருக்கு ஆலோசனைகள் வழங்குவார்கள். மாணவர்களின் நலன் கருதி அவர்கள் கருத்து அடிப்படையில் பள்ளிகள் திறப்பை மாற்றம் செய்வதாக இருந்தால் முதல்வர் முடிவெடுப்பார் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் தமிழகத்தில் தற்போது தென்கிழக்கு பருவமழை காரணமாக வெயிலின் தாக்கம் குறைந்து வருகிறது. இதனால் பள்ளிகள் திறப்பு தள்ளி போக வாய்ப்பில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளன. எனவே பள்ளி கல்வித்துறை திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் பள்ளிகள் திறப்புக்கு முன்பாகவே பாட புத்தகங்கள் விநியோகிக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: தமிழ்நாட்டில் பள்ளி திறப்புக்கு முன்பாகவே அனைத்து பாட புத்தகங்களும் விநியோகிக்கப்படும். விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பதற்கு முன் வழங்கப்படும். 2025-26ஆம் கல்வி ஆண்டிற்கு தேவையான 99% புத்தகம் அச்சடிக்கப்பட்டு மாணவர்களுக்கு வழங்க தயார் நிலையில் உள்ளன. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு பாட புத்தகங்கள் முழுமையாக வழங்கப்படும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.